ஜனநாயகன் மோடி, விடாமுயற்சி ட்ரம்ப், கதறும் பாகிஸ்தான், அதிர்ந்த உலக நாடுகள். அமெரிக்கா இந்தியாவிற்கு F-35 விற்பனை செய்ய முயற்சிக்கிறது. இதனால் இந்திய விமானப்படையில் அமெரிக்காவில் கடும் நெருக்கடியை சந்திக்கும் பாகிஸ்தான் துணைக்கண்டத்தில் இராணுவ சமநிலை சீர்குலையும் என்றும் அஞ்சுகிறது. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் F-35 Lightning II உடன் பிற இராணுவ உபகரணங்களுக்கும் இந்தியாவிற்கும் வரக்கூடும். மேலும் மோடி மற்றும் ட்ரம்பின் இந்த இராணுவ ஒப்பந்தம் மேம்பட்ட ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தையும் மேற்கத்திய நாடுகளினுடைய ஆயுதங்களுக்கு இணையாக போட்டியிடும் திறனையும் கொண்ட F-35 இந்திய விமானப்படைகளுக்கு ஒரு திருப்புமுனையாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. இந்திய அமெரிக்க ஒப்பந்தத்தால் பாகிஸ்தான் அச்சத்தில் உள்ளது. தங்கள் பாதுகாப்பு குறித்து அஞ்சத் தொடங்கியுள்ளது. பாகிஸ்தான் விமானப்படையிடம் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நான்காம் தலைமுறை F-16 போர் விமானங்களும் உள்ளன. அமெரிக்கா விமானப்படையின் சிறந்த விமானமான F-35 அதைவிட மிகவும் மேம்பட்டது என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் நம்புகின்றனர். இதுவே ஷாபஸ் ஷெரீப் அரசாங்கத்தின் கவலைக்கு முக்கிய காரணம் என்றும் கருதப்படுகிறது. உலகின் மிகவும் மேம்பட்ட போர் விமானங்களில் ஒன்றான F-35 stealth தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. இதன் மூலம் எதிரி நாட்டின் வான்வெளியில் ரோடர் கண்காணிப்பு தவிர்த்து தாக்குதல் அல்லது கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் முடியும். வெள்ளை மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பில் வியாழக்கிழமை F-35 போர் விமானத்தை விற்பனை செய்ய ட்ரம்ப் முன்வந்தார். மேலும் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட போர் வாகனம், ஸ்ட்ரைக்கர் டாங்கி எதிர்ப்பு ஏவுகணை, ஜாவ்லின் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை, ஹார்பூன் உள்ளிட்ட பல்வேறு நவீன ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை இந்தியாவிற்கு வழங்குவது குறித்தும் அந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டது. மேலும் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவிற்கு திட்டமிட்டபடி மேம்பட்ட இராணுவ தொழில்நுட்பத்தை மாற்றுவது குறித்து பாகிஸ்தான் அரசாங்கம் மிகவும் கவலை கொண்டுள்ளது. இது போன்ற நடவடிக்கைகள் இந்த பிராந்தியத்தில் இராணுவ சமநிலையின்மையை அதிகரிக்கும் மற்றும் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.